வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அயன் கொல்லங்கொண்டான்ங்கிற இடத்துல இருக்கிற அய்யனார் கோயில். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரியொட்டி மூன்று நாட்கள் மட்டும் திருவிழா கொண்டாடுறாங்க. பல பூஜைகள் அந்த நாட்களில் நடக்கும். அந்த நேரத்தில் மற்ற நாட்களில் யாரும் அந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வேறு வச்சுருக்கிறாங்க. அந்த மூணு நாள் தான் எல்லோரும் வரலாம். இங்கே பக்தர்கள், இங்கே வரக்கூடிய பக்தர்கள் தங்கள் நாக்கில் கற்பூரம் வைத்து அதில் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். மொத்தமாக ஒரே பாத்திரத்தில் பொங்கல் வைத்து எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. தனியாக யாரும் பொங்கல் வைத்து கொண்டாடுவதில்லை. இந்த கோயில் வந்து ராஜபாளையம் பக்கத்தில் இருக்குது, ஐயன் கொல்லங்கொண்டான்ங்கிற ஊரில். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நாக்கில் கற்பூரம் ஏற்றுவதுங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு நாள் மட்டும் திருவிழா, மற்ற நாட்களில் கோயிலுக்கு யாரும் வர்றதில்லைங்கிறது ஒரு சிறப்பான ஒரு செய்தியாக இருக்குது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.